உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். சரோஜா தேவியிடம் இதுதான் கேட்க வேண்டும். நிஜமாகவே நீங்கள் மறைஞ்சிட்டிங்களா? அது எப்படி இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இவங்கெல்லாம், அதாவது சினிமாவின் பொற்காலத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இவங்கெல்லாம் மறைந்து விட்டார்கள் என்றால் அது வந்து மனசில் ஏற்றுக்க முடியல. எனக்கு இதே மாதிரி ஃபீலிங் நடிகர் திலகம் சிவாஜி இறந்த போது இருந்தது. இது சாத்தியமா, இவங்கெல்லாம் இறக்க முடியுமா, இவங்களுக்கு மரணம் உண்டான்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்படி தான் எவ்வளவு வருஷத்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, எத்தனை வருஷம் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கள தெரிஞ்சப்புறம் எங்கள் ரெண்டு ஃபேமிலி ஸ்கூலில் அந்த ரிலேஷன்ஷிப். நான் மாதம் ஒரு தரம் ஃபோனில் அவங்கக்கிட்ட பேசுவேன். பெங்களூருக்கு நான் போனால் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட பேசாமல் வரமாட்டேன். அவங்களுக்கு என் நாடகம் இருந்தால் அவங்கள அழைக்காமல் வரமாட்டேன் நான். அதே மாதிரி அவங்க சென்னைக்கு வந்தால் ஒரு ஃபோன் அடித்து ஏதாவது பேசி கிண்டல் பண்ணுவாங்க. அதுலேயும் எனக்கு அவங்களுக்கு என் மனைவி சுதான்னா ரொம்ப இஷ்டம். ஏன்னா சுதா வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஃபேன் சரோஜா தேவிக்கு. உண்மையை சொல்ல போகணுன்னா என்னுடைய மேரேஜும் போது நான் போட்ட கண்டிஷன் என் ஒய்ஃபுக்கு என்னென்னா, உனக்கு சிவாஜியை பிடிச்சிருக்கணும், எம்எஸ் விஸ்வநாதனை பிடிச்சிருக்கணும்னு. அவங்க போட்ட கண்டிஷன் என்னென்னா உனக்கு சரோஜா தேவியை பிடிச்சிருக்கணும்னாங்க. ஸோ அப்படி we are close to each other. 2 மாதம் முன்னாடி கூட I had a talk with her. அதே அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது செல்ல தமிழ், அந்த குழந்தை தமிழில் பேசி கிண்டல் பண்ணி சுதாவோட பேசி, just lovely memories. But then காலம் அது ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாரும் மறைந்தாக வேண்டும். இவங்களுடைய மறைவை நான் வந்து இது ஒரு கல்யாண சாவாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கிராண்டாக வாழ்ந்த நடிகைகள் ரொம்ப கம்மி. கடைசி வரைக்கும் அவங்களோட டிக்னிட்டியோடு வாழ்ந்தாங்க. அவங்க ஃபேட் அவுட் ஆனாங்கன்னு சொல்லவே முடியாது. சினிமாலேருந்து ரிட்டையர் ஆன அப்புறம் பல முக்கியமான பொறுப்புகளை வகித்தாங்க சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே. கர்நாடகாலையும் பெங்களூர்லேயும் அவ்வளோ மதிப்பு அவங்களுக்கு. தமிழர்கள் உள்ளத்துலேருந்து அவங்க மறையவே இல்லை. வீடியோ நீங்கள் போட்டு டிவியை போட்டால் சாங்ஸ் வந்தோம் எப்படியோ ஒரு பாட்டு, புரட்சி தலைவரோட ஒரு பாட்டு, இல்லாட்ட நடிகர் திலகத்தோட ஒரு சாங்கு, இல்லாட்ட ஜெமினியோட ஒரு சாங்கு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அரசாண்டாங்க அவங்க. இந்த காலகட்டங்களில் ஞாபகம் இருக்குது, தினத்தந்தியில் குருவியார் பதில்கள்னு வரும். அதில் ஒரு டெய்லி ஒரு 10 கேள்வியாவது சரோஜா தேவி பற்றி தான் இருக்கும். அப்படி she was a queen. But அந்த மாதிரியே ராயலாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க வாழ்ந்தாங்க. ஒரு டிக்னிட்டியோடு வாழ்ந்தாங்க. டிக்னிட்டியோடு தான் மறைஞ்சிருக்காங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேணும். பட் என்ன மாதிரி ரசிகர்களுக்கெல்லாம் அது என்னமோ நம்ம இதயத்துலேருந்து ஒரு பாகத்தை பிரித்து எடுத்தா மாதிரியோ, நம்ம வாழ்க்கையிலேருந்து ஒரு பெரிய பாகத்தை பிரித்து எடுத்து போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ன மாதிரி கோடான கோடி ரசிகர்கள் உலகம் முழுக்க இருப்பாங்க. அவங்க சார்பில் அவங்க ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். ஓம் சாந்தி.